ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி இனிப்பு அப்பம் செய்ய போகிறோம். அரிசி அரைக்க போகிறதில்ல. ரெண்டாவது ஸ்வீட் பொட்டேட்டோ இதில் வந்து சேர்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு கோதுமை மாவு, கால் கப்பு ரவை. இது எல்லாமே வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் எடுத்துன்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அரிசி மாவு, கோதுமை மாவு அண்ட் ரவை மூணுத்தையும் சேர்த்து போட்டுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து வெல்லம் வந்து கரெக்டாக 1.25 கப்பு வேணும். இது நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க, இல்லைனா துருவி வச்சுக்கோங்க, இல்லைனா தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். நல்லா பாகு வெல்லமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது இப்படியே இருக்கட்டும். இதில் வந்து இன்னொரு அரை கப்பு தண்ணியை நம்ம இந்த மிக்ஸ் மூணு இது போட்டிருக்கோம் இல்லையா, அரிசி மாவு, கோதுமை மாவு, ரவை, அதில் போட்டுட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. மொத்தமே 1.5 கப்பு தான் தண்ணி. ஒரு கப்பு வெல்லத்தில் போட்டாச்சு, அரை கப்பு இதில் போட்டிருக்கோம். இப்போ இந்த வெல்லத்தை என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு கரைய வைக்கணும். டைலூட் ஆனால் போதும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பெரிய ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா ஒரு பக்கம் கொதித்து ஒரு பக்கம் கொதிக்காமல் வெல்லம் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் பொறுமையாக இதை கரைச்சிட்டு, கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். கொஞ்சம் லேசாக சூடு இருந்தால் பரவாயில்ல. அப்போ வந்து என்ன பண்ணணும், நம்ம இந்த மாவில் இந்த வெல்லத்தை வடிகட்டிடுங்க. ஏன்னா மண் இருக்குமோன்னு சந்தேகமாக இருந்தது, அதனால தான். மண் இருந்தால் ஃபில்டர் ஆகிடும். இப்போது விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி விட்டுருங்க. கையாலையும் கரைக்கலாம். கையால் கரைச்சா இன்னுமே நல்லா தான் இருக்கும். நல்லா கரைச்சி இது வச்சுடுங்க. இந்த ரவை போட்டிருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் ஊற வைப்போம் நம்ம. அதனால் இது ஓரமாக தட்டு போட்டு மூடி வச்சுடுவோம். நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி அதை வேக வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி கட் பண்ணி வேக வச்சு இப்போ தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து கையால் நல்லா மேஷ் பண்ணிடலாம். கையால் மேஷ் பண்ணினாலே நல்லா மேஷ் ஆகிடும். நல்லா பிசைஞ்சு விட்ட மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த இதை வந்து நம்ம அந்த மாவு வந்து 10 நிமிஷம் ஊறி இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம போட்டுருவோம். இந்த எல்லா ஸ்வீட் பொட்டேட்டோவும் சேர்த்துருங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்தேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கையால் கம்பைன் பண்ணி விட்டுடுங்க. ஸோ ஒன்று போல் எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராகிடும். இதில் வந்து ஏலக்காய் பொடி அண்ட் சுக்கு பொடி. ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன், சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சின்ன கரண்டியாக போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்படி இருந்ததுன்னா நம்மளுக்கு அப்பம் சூப்பராக வரும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அப்பக்காரையை சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு இதில் முதல்ல ஒரு ஒரு குழியிலையும் கொஞ்சமாக நெய் போட்டுப்போம். ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்க்குறேன். நெய்யிலேயும் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம எண்ணெயிலையும் பண்ணலாம். இது ரெண்டையும் கலந்து பண்ணும்பொழுது நெய் மணம் இருக்கும். நம்ம விருப்பம் போல் செஞ்சுக்கலாம். இப்போது சின்ன கரண்டியால் ஒரு ஒரு குழி ஒரு ஒரு குழியிலையும் ஒரு கரண்டி மாவு.
இது நல்லா வேகணும். இது வந்து ஹை மீடியம் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க அடுப்பு. ஏன்னா பெரிய அப்பக்காரையாக இருக்குது. நம்ம அப்பக்காரை சின்னதாக இருந்ததுன்னா மீடியம் டு லோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடுங்க. இந்த பக்கமும் கொஞ்சம் நல்லா வேகணும். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனாக ஆன பிறகு நம்ம வந்து இதை வந்து அடுப்புலேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். அந்த எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு வடிகட்டியில், வடிகரண்டி இல்லைன்னா வடிக்கூடை எதுலையாவது வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் வடியணும். அந்த எண்ணெய் வடியறதுக்குள்ளே நம்ம அடுத்த ரவுண்ட் ஆஃப் அப்பம்லாம் போட்டுடலாம். இப்போ இன்னொரு ரவுண்டு நம்ம அந்த குழியில் போட்டுடலாம். எல்லா குழியிலையும் மாவை ஒரு ஒரு கரண்டி அழகாக விட்டுட்டு இது வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே அது வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் வடிஞ்சிருக்கும். ஒரு தட்டில் போட்டுக்கலாம். போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரவுண்டும் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சோன்னா சரியாக இருக்கும். நம்ம போட்ட மாவுக்கு நம்மளுக்கு ஒரு 25 அப்பம் வந்திருக்கும். இந்த சைஸ்க்கு கொஞ்சம் தாராளமாகவே இருக்கும். குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். சுவாமி நைவேத்தியத்துக்கும் ஆச்சு. கார்த்திகை தீப ஸ்பெஷல் இது. இந்த மாதிரி நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது அப்பமோட டெக்ஸ்சரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால ஒரு இனிப்பும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.